வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. என் பெயர் பர்ஹானா. என் தந்தையின் பெயர் அபுதாலிக். விழுகின்ற போது எழுகின்ற ஆற்றலையும் பசிக்கின்ற போது ருசிக்கின்ற உணவையும் தந்த இறைவனுக்கே எல்லா புகழும். இந்த விழாவில் நான் எடுத்துக்கொண்ட தலைப்பு கடன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, அல்லாஹுவின் பாதையில் தம் உயிரை தியாகம் செய்த சஹீதின் எல்லா பாவங்களும் மன்னிக்கப்படும், கடனை தவிர. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கடனாளியாக மரணித்து விட்டவருக்கு ஜனாசா தொழுகை தொழ வைக்க மாட்டாங்க. அப்படி ஒரு நாள் நபியிடத்தில் ஒரு சஹாபியின் ஜனாசா கொண்டு வரப்பட்டது. அப்போது அவர் மீது கடன் ஏதும் இருக்குதான்னு கேட்டாங்க. ஆம், இரண்டு பொற்காசுகள் அளவு கடன் இருக்குதுன்னு சொன்ன உடனே நான் தொழ வைக்க மாட்டேன், நீங்களே தொழ வைத்து கொள்ளுங்கள் என்று சொல்லிட்டாங்க. உடனே அங்கிருந்த அபு கதாதார் அலி அந்த கடனை நான் அடைத்து விடுகிறேன்னு பொறுப்பேற்ற பிறகுதான் நபி அவர்கள் ஜனாசா தொழுகை நடத்தினாங்க. நபி அவங்க சொன்னாங்க, ஒரு அடியான் தனக்கு மரணம் வருவதற்கு முன்னாடியே தன் கடன்களை நிறைவேற்றி விட்டோமா என்ற கவனத்தோடு இருக்கணும். மரணம் திடீரென வந்துவிடும் என்பதால் அதற்குரிய வசியத்தை யாராவது நம்பிக்கைக்குரியவரிடம் சொல்லி வைத்து விட வேண்டும். ஏனென்றால் கடனை அடைக்கும் வரை சுவனவாசியாக இருந்தாலும் மறுமையில் சொர்க்கம் போக முடியாது. கடன் பெறுவதை அல்லாஹ் ஹலாலாக்கி இருந்தாலும் அத்தியாவசிய தேவைக்காக மட்டும்தான் கடன் வாங்கணுமே தவிர வீணா செலவிற்காக கடன் வாங்குவதும் அவசியமில்லாமல் கடன் சிக்குவதும் தவிர்த்து கொள்ள வேணும். ஏனென்றால் கடன் பகலில் கேவலத்தையும் இரவில் கவலையும் கொண்டு வரும். எனவே கடனை குறித்து உங்களுக்கு எச்சரிக்கிறேன் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க. யார் கஷ்டப்படும் கடனாளிக்கு தவணை வழங்குகிறாரோ அல்லது கடனை தள்ளுபடி செய்து விடுகிறாரோ அவருக்கு அல்லாஹ் தன் அர்ஷி நிழல் நிழல் கொடுப்பான். கடனால் கஷ்டப்படுவங்களுக்கு செல்வந்தர்கள் தங்கள் சக்காத் தொகையிலிருந்து வழங்கி உதவி செய்யலாம். சக்காத் பெற தகுதி பெற்ற எட்டு நபர்களின் கடனாளியும் ஒருவர். அல்லாஹ் நம் அனைவருக்கும் கடன் இல்லாத மௌத்தை தருவானாக. ஆமீன் ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.